ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு one forty two tipper, F C ஒரு வருஷம், இன்சூரன்ஸு ஆறு மாதம், ரெண்டு செட்டு எண்பது பைசா டயரு, ஒரு செட்டு டயர் கம்மியாக இருக்கும். பார்ட்டி பன்னெண்டே முக்கால் ரூபா கேட்குறாரு. ஒரு பன்னெண்டு ஐம்பதுக்கு ஆகும். பன்னெண்டு மாடல் வண்டி சுத்தமாக இருக்கும். யாருக்கா ஐடியா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு one forty two tipper, F C ஒரு வருஷம், இன்சூரன்ஸு ஆறு மாதம், ரெண்டு செட்டு எண்பது பைசா டயரு, ஒரு செட்டு டயர் கம்மியாக இருக்கும். பார்ட்டி பன்னெண்டே முக்கால் ரூபா கேட்குறாரு. ஒரு பன்னெண்டு ஐம்பதுக்கு ஆகும். பன்னெண்டு மாடல் வண்டி சுத்தமாக இருக்கும். யாருக்கா ஐடியா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு one forty two tipper, F C ஒரு வருஷம், இன்சூரன்ஸு ஆறு மாதம், ரெண்டு செட்டு எண்பது பைசா டயரு, ஒரு செட்டு டயர் கம்மியாக இருக்கும். பார்ட்டி பன்னெண்டே முக்கால் ரூபா கேட்குறாரு. ஒரு பன்னெண்டு ஐம்பதுக்கு ஆகும். பன்னெண்டு மாடல் வண்டி சுத்தமாக இருக்கும். யாருக்கா ஐடியானா?